ஓம் நம சிவாய. அக்கினி வடிவமாக திகழ்கின்ற திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் என்ற திருநாமத்தோடு காட்சி தந்து உலகையெல்லாம் ஆட்சி செய்து வருகின்ற தந்தை பரமன் ஈசன் அந்த அக்னித்தலத்திலே நிறைய நிகழ்வுகளை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நடத்தி வருவது இயற்கை நடந்து வருகிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றுதான் அந்த பகுதியில் திருவண்ணாமலை திருத்தலமானது பல ஆயிரம் ஆண்டுகளாக பல மன்னர்களாலும் சிறிது காலத்திலே சிறிது சிறிது கட்டடங்களாக கட்டி திருப்பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த திருப்பணிகள் முடித்த ஒரு மன்னனும் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தவருமான சிவபெருமானிடத்திலே தாராத பற்று கொண்டவருமாகிய ஒரு மன்னன் தான் வல்லாள மகாராஜா. தன்னுடைய ஆளுமைக்குட்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லோருக்கும் எந்த முகச்சுளிப்பும் வராத வண்ணம் எல்லோரையும் காத்து சிவபெருமானுடைய திருவருளையும் பெற்று அவனையே வணங்கி வந்தவர்தான் மகா வல்லாள மகாராஜா. அப்படிப்பட்ட மல்ல வல்லாள மகாராஜாவுக்கு இரண்டு மனைவிகள். இரண்டு மனைவிகளுக்கும் புத்திர வாக்கியம் இல்லை. சிவபெருமானிடத்திலே முறையிடுகிறார். அப்பொழுது தேவலோகத்திலிருந்து வந்த நாரத முனிவர், உன்னுடைய அர அரசனுடைய உன்னுடைய கோட்டையிலே தருமக்கொடி கட்டு. அப்படி தருமக்கொடி ஏற்றி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் உன்னை தேடி எந்த பொருள் வேணும் பொன் வேணும் என்று யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அவர் கேட்கின்ற எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடு. அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிந்தவுடன் கட்டாயம் உனக்கு புத்திரவாக்கியத்திற்கு சிவபெருமான் முடிவு முடிவு கொடுப்பார் என்று சொல்லி நாரதர் சென்று விடுகிறார். அவர் நாரத முனிவர் சொன்னது போலவே தன்னுடைய வகா வல்லாள மகாராஜாவுடைய கோட்டையிலே தருமக்கொடி ஏற்றுகிறார். தருமக்கொடி என்றால் அந்த கோட்டையின் உச்சியிலே ஒரு ஒரு வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு கொடியேற்றப்படும். அந்த கொடியேற்றி இருந்தால் அவருடைய ராஜ்யமாக இருந்தாலும் சரி, பக்கத்து ராஜ்யத்தில் இருந்தாலும் சரி, யார் எந்த மக்களும் எந்த அந்த ராஜ்யத்தின் பிரஜைகள் யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடாது. அப்படி கேட்கின்ற எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த தருமக்கொடிக்கு அர்த்தம். அப்படி இவரும் ஏற்றி விடுகிறார்.
பலரும் தங்களுடைய பிள்ளைக்கு, பெண் பிள்ளைக்கு திருமணம் செய்ய செய்து வைக்க வேண்டும், பொருள் இல்லை என்று வந்து கேட்கிறார்கள். அதை வாரி கொடுக்கிறார், செய்து வைக்கிறார். சிலர் நிலம் கேட்கிறார்கள், சிலர் பொன் கேட்கிறார்கள், சிலர் பசுக்களை கேட்கிறார்கள். இப்படி எந்த தானங்களை கேட்டாலும் வழங்கி வரும் வல்லாள மகாராஜா அப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் இவர் தவம் இரு அப்படி தர்ம கொடி ஏற்றி இவர் கேட்ட எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டால் இவர் என்ன கோரிக்கை சிவபெருமானிடத்திலே வைக்கிறாரோ அந்த கோரிக்கையை சிவபெருமான் நிறைவேற்றி விடுவார் என்பது நாரதருடைய கருத்து. இப்படி திருவண்ணாமலையிலே வல்லாள மகாராஜா என்ற ஒருவர் தர்ம கொடியேற்றி எல்லோருக்கும் தர்மம் செய்து வருகிறார். நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்துவிட்டால் அவர் ஒருவேளை நம்முடைய பதவியான இந்திர பதவியை கேட்டு வாங்கி விடுவாரோ என்று சந்தேகமடைந்த இந்திரன் தேவலோகத்திலிருந்து பல தேவர்களை எல்லாம் அழைத்து வந்து, நீங்கள் உங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தர்ம கொடியேற்றி கேட்கும் எல்லாவற்றையும் இல்லை என்று சொல்லாமல் செய்து வருகிறீர்களாம். நாங்கள் வேற்று தேசங்களிலிருந்தெல்லாம் வருகிறோம். எங்களுக்கு பெண்கள் மீது ஆசையாக இருக்கிறது, அதையும் தாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். எது கேட்டாலும் செய்ய வேண்டும் என்பதுதான் இறை விதி. அப்படி அவர்கள் கேட்ட பொழுது, அடாடா இதை செய்யாமல் விட்டு விட்டமே, அதுவும் மனிதனுடைய ஆசைதானே என்பதற்காக அந்த பகுதியில் உள்ள பல பெண் பல பெண் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு பொன்னும் பொருளெல்லாம் அழைத்து கொடுத்து அவர் அரண்மனையும் அந்த அரண்மனை சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலும் அவர்களுக்கு ஒவ்வொரு தனித்தனி வீடு கொடுத்து அந்த வீட்டில் தேவலோகத்திலிருந்து இவர்கள் இந்திரன் முதலான தேவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பது தெரியாது மனிதனாக வந்ததால் அவர்களுக்கெல்லாம் விருப்பப்பட்ட அந்த பெண்ணினுடைய வீட்டுகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய படைகளின் மூலம் மந்திரியார் மந்திரிகளின் மூலமும் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் நிறைவேறும் நேரம் நாற்பத்தெட்டு நாட்கள் தர்ம கொடியேற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் முடியும் தருவாயில் இருக்கிறது, நிறைவேறும் நிலையில் இருக்கிறது. அந்த சமயத்திலே ஒரு முதிவர் முதியவர் வடிவெடுத்த சிவபெருமான் நேரடியாக மன்னனுடைய அரண்மனை நோக்கி வருகிறார்.
என்ன கேட்டாலும் நீ கொடுப்பாயாமே, எல்லாருக்கும் எல்லாம் செய்து வருகிறாயாமே, பரதேசியாக எனக்கு எனக்கும் ஒரு ஆசை இருக்குது, பெண்ணின் மீது ஆசை இருக்கிறது, அதையும் நீ தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்கிறார். இவ்வளவுதானே, இதை போல் பலரும் கேட்டார்கள், நான் நானும் மன்ன அதாவது மந்திரிகள் மூலமெல்லாம் செய்து கொண்டுதான் வருகிறேன், கவலைப்பட வேண்டாம், நீங்கள் சிறிது நேரம் அமர்ந்திருங்கள், அதுக்குண்டான ஏற்பாட்டுகளை செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு, அப்படி இந்த பெண்களை எல்லாம் எந்த வீ எந்த ஒரு வீடுகளிலெல்லாம் வைத்திருக்கிறார்களோ ஒவ்வொரு வீடாக செல்கிறார். மன்னனே செல்கிறார். சென்று கதவை தட்டுகிறார். அந்த வீட்டில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறார்கள். இப்படி எந்த இடத்திற்கு சென்றாலும் தனிப்பட்ட முறையிலே பெண் மட்டும் இருப்பதாக வீடு அவருக்கு தெரியவில்லை. இறுதியாக மனவேதனையோடு, இத்தனை பேருக்கு இதை செய்து இத்தனையும் செய்து வருகிறோம், பொன் பொருள் என்ன கேட்டாலும் செய்து வருகிறோமே, இந்த ஒரு சாதாரண ஒரு துறவி துறவியாக ஒரு வயதான முதியவனும் கேட்ட இதை தன்னால் செய்து கொடுக்க முடியாமல் போனதால் நம்முடைய இந்த தர்மக்குடி ஏற்றியதன் பலன் கிடைக்காமல் சென்று விடுமோ என்ற வேதனையில் மிகவும் வெதும்பி போய் வல்லாள மகாராஜா அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். சென்று அரண்மனையில் அமர்ந்து கொள்கிறார். தன்னுடைய மனைவிகள் இருவருமே வந்து, என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, ஏன் இப்படி வேதனையோடு இருக்கிறீர்கள் என்ற போது நடந்ததை கூறுகிறார். அதில் தன்னுடைய இளைய மனைவியான எல்லம்மாள் தேவி என்ற அந்த இளைய மனைவி, இதற்காகவா தாங்கள் வேதனைப்படுகிறீர்கள்? அந்த துன்பத்தை நானே போக்குகிறேன், அந்த முதியவருக்கு நானே என்னை அளிக்க தயாராக இருக்கிறேன், அதற்காக நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று அரசனுக்கு ஆறுதல் கூறுகிறார். உடனே மன்னனும் இது ஏதோ ஒன்று இறைவன் செயலே என்று எண்ணி அந்த முதியவரிடத்திலே சென்று, ஐயனே, நானும் பல முயற்சிகள் எடுத்தேன், இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அது நட நடந்த நடக்கிறது, வாருங்கள் செல்லலாம் என்ற பொழுது அரண்மனைக்கு அழைத்து வருகிறார். அரண்மனைக்கு அழைத்து வந்து அரண்மனையில் உள்ள ஒரு அறையிலே இவர் முதியவராக வந்த சிவபெருமான் அந்த அறையிலே அமர்ந்திருக்கிறார். சிவனிட்ட கட்டளையை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்ற வேண்டும் என்று மனத்துணிவோடு சிவனின் மீது பற்று கொண்ட வல்லாள மகாராஜாவும் தன் மனைவியில் இளையவளுமாகிய எல்லம்மாள் தேவி அவர் அமர்ந்திருக்கின்ற அந்த அறைக்குள்ளே செல்கிறார். சென்றதும் அந்த முதியவரை தன்னுடைய கைகளில் வருடும் பொழுது குழந்தையாக மாறி ஒரு ஆறு ஒரு வருடம் இரண்டு வருட குழந்தையாக மாறி சிரிக்க சிரித்து கொண்டு அமர்ந்திருக்கிறார் சிவபெருமான்.
இதை பார்த்ததும் சந்தோஷப்பட்ட எல்லம்மாள் தேவி உடனடியாக வல்லாள மகாராஜாவை அழைத்து, ஐயனே நேரடியாக வந்திருக்கிறார், நமக்கு இதுவெல்லாம் தெரியவில்லை, வாருங்கள் என்று அழைத்து சென்று இருவரும் ஓடி சென்று அந்த குழந்தையை வருடி எடுத்து கொஞ்சி தன்னுடைய தனக்கு குழந்தை இல்லையே என்ற அந்த வேதனையெல்லாம் மறக்கும் அளவிற்கு அவரை கொஞ்சுகிறார்கள். இறுதியாக, நான் உங்களுடைய மனவேதனையை போக்க வேண்டியதுதான் வந்தேன். தர்மக்கொடி ஏற்றி எல்லாருக்கும் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய். என்னை வணங்குவது உண்மையா என்பதை நான் நீ தர்மக்கொடி ஏற்றியதை உண்மையா என்பதை சோதிக்க வேண்டிய இந்த செயலை செய்தோம். உனக்கு மகனாகவும் இருப்போம். அப்படி நான் மகனாக இருந்து உன்னிடத்திலே நீண்ட காலங்கள் இங்கு வாழ முடியாது. எனக்கென்று இருக்கின்ற கடமைகள், நான் எல்லோரையும் மக்களாக பார்க்கின்றவன். ஆகவே நான் இந்த இடத்தில் மட்டும் இருக்க முடியாது. ஒரு மகவு என்றால், ஒரு குழந்தை என்றால் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தாளாத வயதில் அவருடைய அந்திம காலத்தில் அவருக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை செய்வதுதான் அந்த குழந்தையினுடைய கடமையாக இருக்கும். ஆகவே உங்களுடைய மூவருடைய இறுதி காலங்களிலும் அந்திம காலத்தில் நானே உங்களுடைய புத்திரனாக வந்து உன்னு உங்களுடைய இறுதிச் சடங்குகளை நானே நடத்தி வைப்பேன். ஒன்றும் கவலைப்படாமல் ஆட்சி செய்துங்கள் என்று கூறி மறைந்தார். அதுபோலவே வல்லாள மகாராஜா தன்னுடைய இரண்டு மனைவிமார்களும் அவர்களுடைய அந்திம காலத்தில் சிவபெருமானே மனித உருவெடுத்து வந்து அவர்களுடைய மகனாகவே இருந்து அவர்களுடைய இறுதிச் சடங்குகள் ஈமச் சடங்குகள் எல்லாம் நடத்தி அவரை தன்னுடைய திருவடிகளில் அணைத்து கொண்டார் என்பது திரு சிவபெருமானுடைய திருத்தலமாகிய திருவண்ணாமலையின் சிறப்புகளில் இதுவும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாமும் வல்லாள மகாராஜாவைப் போல் நல்ல கருணை உள்ளத்தோடு எல்லோருக்கும் அன்பு காட்டி எல்லோரிடத்திலும் தன்னிடத்தில் உள்ளதை இயன் இயன்றளவு மற்றவர்களுக்கும் செய்து தர்ம வழியில் நடந்து சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவோமாக என்று கூறி மீண்டும் மீண்டும் அடுத்த பதிவுகளில் இன்னும் சிவபெருமானுடைய அற்புதங்களை பற்றி காண்போம். ஓம் நம சிவாய.